சீசர் முன்னாடி முன்னாடி முன்னாடி, லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
ஆகவே மக்கள் உயிரோடு விளையாடுற மனிதாபிமானமற்ற இந்த அரசாங்கம். ஆகவே மக்கள் உயிரோடு விளையாடுற மனிதாபிமானமற்ற.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
யாரும் பயப்படாதீங்க, நான் காப்பாத்துறேன். Very good, intelligent citizens.
இதான் பாரதிய ஜனதா கட்சி.
சரத்குமாருக்கு முதலமைச்சர் பதவி ஆசை வந்து விட்டதுன்னு உங்களுக்கு வராதா? எனக்கும் வரும்.
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
வைத்த ஒரு வட்ட நிலா குளிர் புன்னகை.
வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் கூட்டமே வந்துரும்ல.
சும்மா விட்டுரும்.
போடுறா போடுறா, எடுத்தான் எடுத்து கண்ணுல சொருகிறோம்.
புரட்சியின் அரசு அந்நியார், புரட்சியின் அரசு அந்நியார், புரட்சியின் அரசு அந்நியார்.
அங்கிருந்து அப்படியே பாரிஸ் போறேன், அப்படியே சுவிட்சர்லாந்தும் போறேன். நீங்க சொன்னீங்கன்னா மெட்ராஸுக்கு வர்றேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, பொறுமையாவே வாங்க. உங்களை மாதிரி உப்புமா பவதர் கட்சியெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
புரட்சி கலைஞர் கேப்டன்.
போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்ச. போடா போடா போடா.
15 வயது சிறுமியை சீரழித்திருக்கிறான் ஒரு பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்.
இதெல்லாம் ஒரு வரலாற்று நிகழ்வு தம்பி.
வரலாற்று நிகழ்வு தான், கல்வெட்டுலாம் பொறிக்கணும்.
வானதி சீனிவாசன், annamalai உள்ளிட்டவர்கள் தலைமறைவாகிவிட்டார்கள்.
நீதிமன்றம் உறுதி செய்து தண்டனையும் கொடுத்து விட்டது. 25 ஆண்டுகள் அந்த அயோக்கியனுக்கு நீதிமன்றம் இன்றைக்கு தண்டனை கொடுத்திருக்கிறது.
சார் வந்து சரி, பழைய பெருமைலாம் எதுக்கு, புதிய பெருமையா பாடுவோம். All the best, good luck.
இந்த நிலைமையில annamalai எங்க தலைமறைவாக இருக்கிறாரா, ஏதாவது பதுங்கு குழிக்குள் பதுங்கி இருக்கிறாரா?
ஏய், அடுத்த முன்னாடி குளிக்கிறத பாக்குற பாரு, நீ தான்.
15 வயது சிறுமியை சீரழிச்சு சின்னாபின்னப்படுத்தின அயோக்கியன
பெண்களின் மீது யார் கை வைக்கின்றார்களோ அந்த மனிதன் அங்கே இருக்க மாட்டான் என்பதுதான்.
சாப்பிடுற
ஒரு சிறுமியை வந்து பாலியல் வல்லுறவு செய்த சிறுமியை வந்து அப்படியே அந்த சடலத்தை கூட அவங்க கைக்கு கிடைச்சிடக்கூடாதுன்னு அந்த காவல்துறை கண் முன்னாலேயே அந்த சிறுமியினுடைய சடலம் வயல்காட்டில் வைத்து தீ வைத்து எரிக்கப்பட்டது.
நம்மளுடைய பிரின்சிபலை விட்டு கொடுக்க முடியாதுன்னா இதான் பாரதிய ஜனதா கட்சி.
கிராமம் கிராமமாக பெட்ஷீட் எடுத்துட்டு போய், தலவாணி எடுத்துட்டு போய் வீடு வீடாக. கிராமம் கிராமமாக
நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேசத்திலமா ஒரு பாஜக எம்எல்ஏ ராம் துலார் கோந்த், பேரை பாத்தீங்களா, ராம்,
இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல.
ராம் துலார் கோந்த் அப்படிங்கிற இந்த அயோக்கிய ஒரு 15 வயது சிறுமிய பாலியல் வல்லுறவு செய்கிறான்.
ஏன்னா நாங்க மத்த அரசியல் கட்சி மாதிரி இல்லை, நாம மத்த கட்சி மாதிரி இல்லை.
இது இந்த கொடூரம் அரங்கேறியது 2014. ஆனா அவனுக்கு சீட்டு, அதுக்கப்புறம் நடந்த தேர்தலை சீட்டு கொடுத்து அவனை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி.
மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை பட்டி தொட்டி எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது.
ஒரு போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு வழக்கு இருக்கக்கூடிய ஒருவன்.
மூன்றாவது முறை 400 எம்பிக்களோடு அவர் வரும் பொழுது தமிழகத்திலிருந்து 39 இடத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகள் செல்ல வேண்டும்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.